எப்பா ஒரு காலத்துல எப்படி இருந்த தெருவு ஜோ ஜோன்னு கிடக்கும். இப்போ ஒரு ஈ கக்கா கூட இல்ல, வெறிச்சோடி கிடக்கு. பேசாம இந்த தெருவை காலி பண்ணிட்டு வேற தெரு போயிட வேண்டியதுதான். ஒன்னத்துக்கும் ஆவாத தெருவுல போய் இந்த நெட்ட மாம்சு வீட்டை கட்டி வச்சுட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காரு. ஒரு தெருன்னா ஒரு நாலஞ்சு பேர் நடந்து போனோம், ஒரு ரெண்டு வீட்டுல சண்டை போடணும், அடிபிடி நடக்கணும், ரத்தம் வரணும், அப்படி இருந்தாதான் தெரு. இங்கதான் ஒரு ஈ காக்காவே காணுமே. என்னத்த சொல்ல, இப்போ ஒரு மூணு நாளா ரொம்ப போர் அடிக்குப்பா. ஒரு சண்டையை கூட கண்ணுல காண முடியல. பேசாம ஊரே காலி பண்ணி போனாலும் சரிதான், இந்த ஊரே ஒன்னத்துக்கும் ஆகாது போல. ஒருத்தையும் சண்டை போட மாட்டேங்காளுங்க. நம்மளுக்கு போர் அடிக்கி உள்ள பூந்து ஏதாச்சும் களைச்சு விட்டு நல்லா வெறுப்பேத்தி விடலான்னு பார்த்தா எல்லார் வீட்லயும் நல்லா கொஞ்சிட்டு தான் திரியிறாளுங்க. என்ன பண்றது, யாருக்காவது சண்டை நடந்தாதான் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். ஒருத்தையும் சண்டை போட வழியை காணோம். நம்ம தான் இன்னும் சண்டையை மூட்டி விடணும் போல.
என்ன இந்த பிள்ளை தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கு, கிறுக்காயிட்டாலோ? ஏற்கனவே இவள ஊர்ல அவ்வளோ வரும் பைத்தியக்காரி கோட்டிக்காரின்னு இவளை கூப்பிட்டுட்டு திரியிறாவ. இவ அதுக்கேத்தாப்புல இருந்து தனியா புலம்பிட்டு இருக்காளே. ஏ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கா?
வாடி ராதிகா, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி, போர் அடிக்க பார்த்துக்க. பேசையும் ஆள் இல்லை, வேற என்ன பண்ண, தனியா லூசு மாதிரி தான் புலம்பணும், அதான் புலம்பிட்டு இருக்கேன்.
அதான் நான் வந்துட்டேன்ல, வா நம்ம பேசுவோம்.
சரி வா, நின்றுட்டே இருக்கா உட்காரு. ராதிகா ஒரே போர் அடிக்க பத்தியா, எங்கேயாச்சும் பக்கத்து வீட்டுல எதுவும் சண்டை போட்டா நல்லா பார்க்கலாம். இங்கதான் சண்டையே யாரும் போட மாட்டேக்காவல.
சின்ன பொண்ணு, எனக்கும் போர் தாண்டி அடிக்கி. ஏதாச்சும் சண்டை நடந்து போலீஸ் கீலீஸ் வந்தா நல்லா தான் இருக்கும். நம்மளும் நல்லா தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாம். இங்க யாரும் சண்டை போட வழி இல்லையே.
ஆமாடி, சரி வா, அப்படியே பக்கத்து தெருக்கு நடந்து போயிட்டு வருவோம்.
சரி சரி, நானும் வரேன் சின்ன பொண்ணு. சின்னத்தாய்க்கோ, நீங்க என்ன குழம்பு வச்சியே? நான் இன்னைக்கு சாம்பார் வச்சேன்டி. அப்படியாக்கோ, எனக்கு ஒரு கிளாஸ்ல கொஞ்சோட குழம்பு தந்துருங்கக்கோ. என் வீட்டுக்காருக்கு கருவாடு வாங்கி குழம்பு வச்சு கொடுத்தா குழம்பு நல்லா இல்லைன்ட்டு போறாரு. அதான் நீங்க கொஞ்சோட சாம்பார் தந்தீங்கன்னா நான் அவருக்கு கொடுத்துருவேன். சரி முடியுமா, நீ வீட்டுக்கு போகும்போது மறக்காம வாங்கிட்டு போயிரு சரியா? ஆ சரிக்கோ சரிக்கோ.
ஏ ராதிகா, எப்படி கும்மாளம் போடுறாளுங்க பாரேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நல்லா கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருக்காளுங்க.
ஏ ராதிகா, நீ பேசாம அந்த குந்தாணி பக்கத்துல போய் உட்காந்துரு. நான் இங்க முக்காடு செல்லத்தாய்க்கு நடுவில் எப்படியாச்சும் பூந்துடுறேன். ரெண்டு சைடு எப்படியாச்சும் சண்டையை மூட்டி விட்டுறணும்டி. நீ அந்த சைடு இருந்து குத்து, நான் இந்த சைடு இருந்து நல்லா மூட்டி விட்டு குத்தி குத்தி விடுறேன். நல்லா பெருசா போக வைப்போம், நம்மளுக்கு அப்படியே என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும்டி.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த தெருவை பாரு ஜெகஜோதியா இருக்கு. எப்படியாச்சும் பிரிச்சு விட்டேன்னு வச்சுக்கேன், ஆளாளுக்கு வீட்டுக்குள்ளேயே கிடப்பாளுங்க.
சரி சரி, வேலையை ஆரம்பிப்போம், போ போ. செல்லத்தாய்க்கோ
வா சின்ன பொண்ணு, என்ன நீங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வந்திருக்கியே?
செல்லத்தாய்க்கா, நேரம் போல பாத்துக்கோங்க. அதான் சரி அப்படியே ரவுண்ட் அடிப்போம்னு நான் மட்டும் வந்தேன். நடுவில் ராதிகா வந்தா சரி அப்படியே கூட்டு போவோம் அப்படின்ட்டு வந்தேன்.
சரி வாங்கடி, வந்து உட்காருங்க.
உட்கார வரலடி, உங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட தாண்டி வந்திருக்கோம். இந்த வந்துட்டே முடியுமா? ஏ ராதிகா, நீ அந்த சைடு போய் உட்கார்றி.
சரி சின்ன பொண்ணு.
ஏ முக்காடு, என்ன செல்லத்தாய்க்காவும் உரசிட்டு உட்கார்ந்த மாதிரி இருக்கு. செல்லத்தாய்க்கா புருஷன் கூட இப்படி உட்காந்துருக்க மாட்டாரு, நீ இப்படி உட்காந்துட்டு திரியிறா?
ஏண்டி சின்ன பொண்ணு, என்ன நோண்டாம உனக்கு இருக்க முடியாதோ? நான் செவனேன்னு என் பாடிக்கு தானே உட்காந்துருக்கேன்.
ஏ முக்காடு டம்மி பீஸு நவுண்டு உட்கார்றி.
வந்துட்டு ஆட்டிக்கிட்டு நடுவுல நந்தி மாதிரி வந்து உட்காந்துருக்கு பாரு.
செல்லத்தாய்க்கோ என்ன சாப்பிட்டீங்களா? என்ன குழம்பு வச்சியே?
அதுவாடி இன்னைக்கு சாம்பார் தாண்டி வச்சேன்.
அப்படியா? நீங்க சாம்பார் வச்சா நல்லா இருக்குமே.
அப்படியாடி? முடியம்மா கூட இப்பதாண்டி ஒரு கிளாஸ் சாம்பார் கேட்டா அவ வீட்டுக்காருக்கு கொடுக்கணும்ட்டு.
அப்படியா? சரிக்கோ சரிக்கோ, கொடுங்க கொடுங்க கொடுங்க. என்ன குந்தாணி கம்முன்னு இருக்க?
கம்முன்னு இருந்தாலும் கும்முன்னு இருக்கேன்ல, அது போதும்டி.
பாருடா, குந்தாணிக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிட்டே போதே.
எல்லாம் உன் கூட சேர்ந்துதான் சின்ன பொண்ணு. செல்லத்தாய்க்கோ என்ன கூட்டு வச்சியே? சாம்பார் வச்சு கோஸ் கூட்டு வச்சிட்டேன்டி. அப்படியா? சரிக்கோ, கூட்டு இருந்தாலும் கொஞ்சம் தாங்குக்கோ. சரிடி, நீ போகும்போது உனக்கு தரேன். சரிக்கோ சரிக்கோ.
ஏ செல்லத்தாய்க்கோ, ஏன்கோ இப்படி வெள்ளந்தியா இருக்கியே?
ஏன்டி சின்ன பொண்ணு இப்படி சொல்ற?
அந்த முனியம்மா பொல்லாதவாக்கோ, உங்ககிட்ட சோறு குழம்பு கூட்டுன்னு அவ்வளோத்தையும் வாங்கி தின்னுபுட்டு உங்களையே போய் குறை சொல்லுவாக்கோ.
என்னடி சொல்ற? அவ என்கிட்ட நல்லா தாண்டி பேசுறா, வேற எப்படிடி என்னை பத்தி வெளியே குறை சொல்லுவா?
அதான்க்கோ, நீங்க தான் வெள்ளந்தியா இருக்கீங்க, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஊர்ல வர்றவிய போற வீட்டுல ஒரே உங்களை குறை தான் சொல்றா. நீங்க குண்டா இருக்கியலாம், நீங்க நடந்து போனா யானை நடந்து போற மாதிரி இருக்குமா, ஒரு ரெண்டா சோத்த ஒத்தையில திம்பியலாம், உங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணும் செஞ்சு கொடுக்க மாட்டீங்களாம், அது இதுன்னு மோசமா பேசிட்டு திரியிறாக்கோ.
ஏ சின்ன பொண்ணு, உண்மையை தான் சொல்றியா?
எக்கோ, எங்க செத்து போன பாட்டி மேல சத்தியமா சொல்றேன்க்கோ, உண்மைதான்க்கோ. அது மட்டும் இல்லக்கோ, அவ வீட்டுல ஒரு தென்னை மரம் இருக்கு தெரியுமா, அங்க இருந்து தேங்காய் எல்லாத்தையும் நீங்க தான் திருடுனீங்களாமே, அப்படிதான் ஊரெல்லாம் சொல்லிட்டு திரியிறா. நீங்க என்னடானா அவளை கூட்டு வச்சு பேசிட்டு இருக்கிய.
என்னது, அவ வீட்டு தேங்காவை நான் எடுத்தனா?
ஆமாக்கோ, அப்படிதான்க்கோ சொல்றா. ஒரே வீட்டுல இருக்க அவ்வளோத்தையும் திருடிட்டு போயிடுறா அந்த குண்டு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு திரியிறா. உங்களை பார்த்தாலே பாவமா இருக்கு. உங்களை இப்படி திட்டிட்டு திரியிறவாளுக்கு நீங்க எல்லாம் குடுக்கிய, இப்படி ஏமாத்துறா உங்களை.
அவளை சும்மா விடக்கூடாதுடி இப்போ.
ஆமாக்கோ, விடாதிய விடாதிய, நீங்களே கேளுங்க. எக்கோ, நான் சொன்னேன்னு மட்டும் அவட்ட சொல்லிடாதியக்கோ, யாரோ சொன்னாங்கங்கிற மாதிரி வேணா கேளுங்கக்கோ. வேற இது என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் என்ன வீட்டை விட்டு பத்திருவாருக்கோ.
சின்ன பொண்ணு நீ கவலைப்படாதடி, நான் உன் பேரையே சொல்ல மாட்டேன், நானா கேட்டுக்கிறேன் அவகிட்ட. அவ இன்னைக்கு எப்படி என்கிட்ட குழம்பு வாங்கிட்டு போறான்னு பாப்போம். செல்லத்தாய்க்கோ மூஞ்சி என்ன ஒரு மாதிரி வாட்டமா இருந்த மாதிரி இருக்கு? ஒன்றும் இல்லை ஒத்தரோசா. ஏன்க்கா ஒரு மாதிரி இருக்கியே? இவ்வளோ நேரம் நல்லா சிரிச்சிட்டு தானக்கா இருந்தியே. ஆமா, நீ பண்ண வேலைக்கு ஒரு மாதிரி ஆகாம வேற எப்படி ஆவாங்க? நான் என்னக்கா பண்ணேன்?
செல்லத்தாய்க்கோ எப்படி நடிக்கிறா பாருங்களேன், ஊரெல்லாம் போய் வத்தி வச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னு இப்போ வந்து கேட்குறா. ஆ செல்லத்தாய்க்கோ, இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்களா. அவ வீட்டுல ஒரு பிஞ்சு போன பானை காணுமா, அதை கூட நீங்க தான் திருடி வச்சிருப்பியே, சரியான திருட்டு புத்தி, திருட்டு புத்தி உள்ளவா அது இதுன்ட்டுலாம் அசிங்கப்படுத்திட்டு தெரிஞ்சா.
என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எனக்கா திருட்டு புத்தி? நானா உன் வீட்டு தேங்காவெல்லாம் திருடிட்டு திரியிறேன்? ஏன்கோ எனக்கு புரியலக்கோ, நீங்க என்னக்கா பேசுறீங்க?
என்னாச்சு செல்லத்தாய்க்கா, இவ்வளவு நேரம் நம்ம நல்லா தானே பேசிட்டு இருந்தோம், ஏன் திடீர்னு ஒரு மாதிரி இருக்கியே? வாங்கடி வாங்க, உங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுனதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். உத்தரவு நீ கொஞ்சம் தள்ளி வாயேன், என்னன்ட்டு நான் கேட்கறேன். சரிடி. ஏ சின்ன பொண்ணு, செல்லத்தாய்க்காட்ட ஏதோ குசு குசுன்னு வத்தி வச்ச மாதிரி இருந்து.
ஏ முக்காடு, மூட்டிலாம் ஒன்றும் உடலடி, உண்மையை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, உன் உண்மையை பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே.
போடி.
ஏ முனியம்மாக்கோ, உனக்கு இது தேவையா? நீ ஏன் இவங்க கிட்ட எல்லாம் வந்து குழம்பு கேட்டுட்டு இருக்கா? ஏன்டி இப்படி சொல்ற? நம்ம செல்லத்தாயக்கா தானே, அதனால தான் கேட்டேன். முடியுமா இப்படி விவரமே தெரியாம இருக்கியே? செல்லத்தாயக்காவை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியல. உன்னை பத்தி ஊர்ல எல்லாம் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னடான்னு லூசு மாதிரி போய் குழம்பு கேட்டுட்டு இருக்கா? அப்படி என்னடி என்னை பத்தி தப்பா சொன்னாங்க? நீ எப்ப பார்த்தாலும் அவிய கிட்ட வாசியில தான் எல்லாமே வாங்கிட்டு போறியாமே. உன் கையில இருந்து காசு செலவழிக்க அவ்வளோ வருத்தப்படுறியா? தக்காளி வெங்காயம் அது இதுன்னு எல்லாமே நீ ஓசியில தான் வாங்கிட்டு போறா. ஒரு நாளும் காசு செலவழிச்சு ஒரு பொருள் வாங்கி போட மாட்டேக்கா. குழம்பு கூட்டுன்னு அவ்வளோத்தையும் வக்கனையும் வாங்கிட்டு போக மட்டும்தான் இவளுக்கு தெரியுது. அது இதுன்னு அவ்வளோத்தையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. நீ திரும்ப திரும்ப லூசு மாதிரி பையன் குழம்பு தாங்க கூட்டு தாங்கன்னு கேட்டுட்டு இருக்கா. ஏ ராதிகா, உண்மையாவே அப்படிதான் என்னை பத்தி சொன்னாங்களாடி. என்கிட்ட நல்லா பேசுவாங்கடி. அடியே உண்மைதாண்டி, வெளியே பார்க்க தாண்டி பால், உள்ள ஃபுல்லா விஷம். சீ, இந்த செல்லத்தாயக்கா இப்படி இருக்கும் நான் நினைக்கவே இல்லடி. இப்போ செல்லத்தாயக்கா மூஞ்சியா எரிஞ்சு போன டயர் மாதிரி இருக்குன்னு தெரியுமா? நீ குழம்பு கேட்டல்ல, குழம்பு கேட்டப்ப சரி என்ன பண்ணுன்னு கொடுக்கலாம்னு நினைச்சிருப்பாவே. நீ கூட்டம்லாம் கூட சேர்ந்து கேட்டுட்ட, அதான் ஆள் காண்டுல சுத்துது. அத மூஞ்சி பத்தியா எரிஞ்சு போன மாதிரி இருக்கு பாரு.
பரவாயில்லையே, நம்மளோட டபுள் மடங்கால வத்த வைக்கிறா.
முடியுமா நீ விடாதடி, உன் பக்கம் நியாயம் இருக்கு. உன்னை பத்தி ஊரெல்லாம் தப்பா பேசிட்டு தெரியுறாங்க. குழம்பு கொடுக்க இஷ்டம் இல்லைன்னா எனக்கு இஷ்டம் இல்லைன்னு நேரா சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஏன் ஊர் பூரா சொல்லிட்டு தெரியணும்? நீ என்னன்னு கேளுடி, விட்டுட்டே இருக்காத. நீ இப்படி லூசு மாதிரி விட்டுட்டே இருந்தனா ஊர் பூரா உனக்கு குறைதான் சொல்லிட்டு தெரியவாவே. சரிடி, நான் இப்ப விடுற மாதிரி இல்லை. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அந்த செல்லத்தாய் நான் என்ன பண்றேன் பாரு. எப்பாடா, ஒரு வழி அந்த பீஸை ஏத்தி விட்டாச்சு. என்ன செல்லத்தாய்க்கோ, இப்பதானே உங்க வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியே வருது. வரோம் டி வரோம். நீ பண்ண வேலைக்கெல்லாம் உன்னை விளக்குமாறு எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்கணும். எக்கோ நீங்க ஓவரா பேசிட்டு இருக்கே பாத்துக்கோங்க. என்னடி ஓவரா பேசிட்டு இருக்காங்க? நான் என்ன உன்ன மாதிரி எல்லாத்தையும் ஓசிலே வாங்கிட்டு போறேன்? முடியுமா பாருடி, இப்ப சொல்றவ பத்தியா உன்ன மாதிரி எல்லாம் ஓசிலே வாங்கிட்டு போனேன்ட்டு இப்படிதாண்டி ஊரெல்லாம் சொல்லிட்டு திரியறாவே. ஏ குண்டு, உனக்கு குடுக்க மனசு இல்லைன்னா என்கிட்ட இல்லைன்னு சொல்லி முடிச்சிரு. அதை விட்டு ஓசில கீசிலன்னு தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத.
செல்லத்தாய்க்கோ பாத்தியலா, குண்டுன்னு சொல்றா பாத்தியலா, இப்படிதான்க்கா ஊரெல்லாம் சொல்லிட்டு திரியிறா.
அடியே குண்டு கிண்டுனா வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க வாயை. அப்படிதாண்டி சொல்லுவேன். நீ குண்டா தானே இருக்கா, யானை சைஸ்ல இருக்கா, வேற ஒண்ணு குண்டுன்னு சொல்லாம வேற ஒண்ணு என்ன சொல்லணும்?
பாருங்கக்கோ, எல்லா உண்மையும் வெளியே வருது பாருங்க.
இப்படியே பேசியிருந்தா வாய் கிழிச்சிருவேன் பாத்துக்க. எல்லாம் குழம்பு தாங்க கூட்டு தாங்க எல்லாம் ஓசையில வாங்கி நல்லா தின்னு உடம்ப வளர்த்து வச்சுக்கிட்டு வாய் பேசாத நீலாம். உன் காசுல என்னைக்காவது ஒத்த ரூபால வாங்கி தின்றுப்பியாடி? முழுக்க என் வீட்டுல தானே வாங்கி திங்க.
அடியே முனியம்மா பாரு, அவ்வளவு உண்மை வெளியே வருது பாரு, விடவே விடாத. ஆமா, நான் உன் வீட்டுல ஓசையில வாங்கிட்டு போறேன், நீ என்கிட்ட எதுவுமே வாங்கலையா? என் வீட்டு தென்னை மரத்துல விளைஞ்ச தென்னங்காயெல்லாம் உனக்கு தானே தந்தேன். நீ தந்ததுனால தானே நான் வாங்கிட்டு போனேன். நான் என்ன திருடிட்டா போனேன்? யாருக்கு தெரியும் நீ எத்தனை நாள் திருடிட்டு போனியோ? அங்க வேற தேங்காய் குறைஞ்சிட்டே போகுது. எனக்கு என்னமோ நீ தான் திருடி இருப்பான்னு நினைக்கிறேன். திருட்டு புத்தி, திருட்டு புத்தி.
எக்கோ பாத்தீங்களாக்கோ, உங்களை எப்படி அசிங்கப்படுத்துறா பாருங்களேன். உங்களை போய் திருட்டு புத்திங்காக்கோ.
நான் திருடுறேனா இல்ல ஓசையில நீ அவளையும் திருடிட்டு திங்கிறியா? ஏ குண்டு, நீ ஓவரா பேசிட்டு திரியற பாத்துக்க. ஏதாவது அசிங்கமா ஏதாவது திட்டிற போறே, மரியாதை பேரு. எருமை சாணி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ என்ன குண்டு குண்டுங்கியா? மூஞ்சில சாணி கரைச்சி ஊத்துன மாதிரி இருக்கும் மூஞ்சி. நீ எல்லாம் என்ன சொல்ல வந்துட்டியா? இப்படியே பேசிட்டே இருந்த வச்சுக்கேன் விளக்குமாறு பிஞ்சிரும் பாத்துக்க. ஏன் உனக்கு மட்டும்தான் விளக்குமாறு பியுமா, எனக்கு பிய்யாதா?
எக்கோ அவ மூஞ்ச பாருக்கோ, செவுல்லே ஒண்ணு வைக்கோ. அவ பேசுற பேச்சுக்கெல்லாம் அவ வாய் உடைச்சாதான் சரி வரும்.
ஏன் முனியம்மா, உன்னை பத்தி அவளுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரு பஞ்ச் குடுடி, அப்பதாண்டி அடங்குவாங்க. என் வீட்லயே வாங்கி தின்னுட்டு நீ என்னென்ன பேச்செல்லாம் பேசுறா. ஏ சின்ன பொண்ணு, சண்டை ரொம்ப பெருசா போன மாதிரி இருக்குடி, பெய் தடுத்து விடுடி.
ஏய் சும்மா கடடி, இப்போ உனக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கா இல்லையா?
நல்லா தாண்டி இருக்கு, இருந்தாலும் சண்டை போடுறாவல்ல.
நல்லா தானே இருக்கு, அப்புறம் என்ன மூட்டு பாருடி.
ஏ ராதிகா எப்படி சண்டை போடுறாவ பாரு, விளக்கி விடுவோமாடி. ஏடி எனக்கு பயமா இருக்குடி, விளக்கி கிளக்கி விட போய் நம்ம மூஞ்சில கிஞ்சில அடி விழுந்துட்டுனா நம்மளால தாங்க முடியாதுடி. அதுவும் கரெக்டு தாண்டி, நம்ம ஒரு ஓரமா இருந்துப்போம்.
செல்லத்தாய்க்கோ சண்டை போடாதியக்கோ.
ஏ முனியம்மா, உன்னை அடிக்கிற அடியில நீ எங்க போய் பறக்கிற பாரு.
செல்லத்தாய்க்கோ சூப்பர் குஸ்தி எல்லாம் போடுறீல, பார்த்து நடந்துக்கடி. செல்லத்தாய்க்காட்ட கொஞ்சம் கவனமாவே இருந்துக்க.
ஆமா சின்ன பொண்ணு, அடிக்கிற அடியில பாரு முனியம்மா பறந்து உளுந்து கிடக்கா. முனியம்மா அப்படிதான், செல்லத்தாய்க்கா மூஞ்சில ஒரு பஞ்சு கொடு.
என்ன இந்த முனியம்மா செல்லத்தாய் மூஞ்ச பேத்துட்டாலே. அப்பா கண்குள்ளா காட்சியா இருக்குப்பா, ரெண்டும் உருண்டு பிறண்டு சண்டை போடுதுங்க.
ஏ முனியம்மா செல்லத்தாய்க்கோ ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, எழுந்துங்க. அடியே ராதிகா, உனக்கே இது நியாயமா இருக்காடி? நல்லா சண்டை போட்டு டயர்டாயி ரெண்டு பேரும் கீழே உளுந்து கிடக்காளுவே, இப்போ வந்து சண்டை போடாதீங்கன்னு கூப்பிடுறா. எல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு தாண்டி, சண்டையை மட்டும் வேடிக்கை பாருடி. குந்தானிங்க எப்படி நின்று வேடிக்கை பாக்குதுங்க பாருங்க, வந்து தூக்குறாளுங்களா என்ன? இவளுங்க வேடிக்கை மட்டும்தான் பார்க்காளுங்க, வந்து தூக்கி விடுற மாதிரி இல்ல. சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் எழுந்துவாங்களா இல்ல அப்படி?
எழுந்துறது கஷ்டம் தான் இனிமேட்டு. அவங்கவுங்க வீட்டுக்காரன் வந்து தூக்கிட்டு போக சொல்ல வேண்டியதுதான், நம்ம என்ன பண்றது? <laughs> என்ன ராது ஹாப்பியா?
சின்ன பொண்ணு ரொம்ப சந்தோஷம்டி. உனக்கு என்ன, நீ ஹாப்பி தானே?
டபுள் ஹாப்பிடி. நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இந்த மாதிரி உங்க ஊர்ல எதுவும் சண்டை நடந்திருக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க நண்பர்களே.